வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் இன்று கடையடைப்பு போராட்டம். ஒட்டுசுட்டான் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு தொடர்பில் ஆராய இரு விசேட போலீஸ் குழுக்கள். ஒரு தலைப்பட்சமாக செயற்படுவதற்கு நாம் முயற்சிக்கவில்லை. முத்தையன்கட்டு சம்பவம் தொடர்பில் ராணுவ பேச்சாளர் கருத்து. தொடரும் தபால் தொழிற்சங்கத்தின் பணி புறக்கணிப்பு, மக்கள் அவதி. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய குறைப்பு மறுபரிசீலனை செய்ய வலியுறுத்தல். அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்த திட்டம், அமைச்சர் அறிவிப்பு. பிரதமர் ஹரணி அமரசூரிய சீனாவுக்கு விஜயம். தடம் புரண்ட மற்றொரு ரயில், ரயில் சேவைகள் பாதிப்பு.
வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் பெரும்பாலான பகுதிகள் வழமை போல இயங்க ஆரம்பித்துள்ளன.
வடக்கில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் மற்றும் அதிகரித்த ராணுவ பிரசன்னம் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டத்திற்கு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த போராட்டத்திற்கு அரசியல்வாதிகள் முதல் பல்வேறு தரப்பினர் ஆதரவு தெரிவித்திருந்த போதிலும் அதற்கு இணையாக பலரும் எதிர்ப்பும் வெளியிட்டிருந்தனர். இதனையடுத்து கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளும் நேரத்தை மட்டுப்படுத்தி தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் நேற்றைய தினம் அறிவிப்பை வெளியிட்டார். எவ்வாறாயினும் யாழ்ப்பாணத்தின் பெரும்பாலான பகுதிகள் இன்றைய தினம் வழக்கம் போல இயங்குவதாக அப்பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து சேவைகளும் இடம்பெற்று வருகின்றன. மேலும் சில பகுதிகளில் வியாபார நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அத்தோடு இன்றைய தினம் பருத்தித்துறை மந்திகை நகர்களில் சுமார் தொன்னூறு வீதமான கடைகள் திறந்துள்ளன. போக்குவரத்து சேவைகளும் வழமை போன்று இடம்பெற்று வருகின்றது. மந்திகை சந்தையும் வழமை போன்று இயங்கி வருகின்றது. பருத்தித்துறை சந்தைகளும் வழமை போன்று இயங்கி வருகின்றன. இந்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி விடுத்த வேண்டுகோளை ஏற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆதரவு தெரிவித்த ஹர்த்தாலை அப்பகுதி முஸ்லிம் மக்கள் நிராகரித்து வழமையான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை, சவளக்கடை, சம்மாந்துறை மத்திய முகாம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இன்று உணவகங்கள், புடவை கடைகள், வீதியோர வியாபாரங்கள் போன்றவை வழமை போன்று இயங்கி வந்தன. இப்பகுதியில் உள்ள சில பாடசாலைகளில் மாணவர் வரவு குறைந்துள்ள போதிலும் கற்றல் செயற்பாடு இடம்பெற்றதை அவதானிக்க முடிந்தது. இம்மாவட்டத்தில் வழமை போன்று அதிகளவான பொதுமக்கள் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டு வந்ததையும் அவதானிக்க முடிந்தது. அத்தோடு பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்களில் போலீசாருடன் இணைந்து ராணுவமும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் சில இடங்களில் பொதுமக்களின் வருகையின்மையால் வியாபார நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் அம்பாறை மாவட்டத்தில் தமிழர் செறிந்து வாழும் பகுதியில் ஹர்த்தால் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இருந்தபோதிலும் பொது போக்குவரத்து வழமை போன்று இந்த பகுதியில் இடம்பெற்றதை அவதானிக்க முடிந்தது.
இந்நிலையில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் திருகோணமலை மாவட்டத்தின் வெருகல் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டு ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தம்பலகாமம் பகுதியில் பெரும்பாலான கடைகள் மூடப்பட்டும் ஒரு சில கடைகள் திறக்கப்பட்டிருப்பதனையும் அவதானிக்க முடிந்தது. இதன்போது மக்களின் நடமாட்டமும் குறைந்து வீதி வெறிச்சோடி காணப்பட்டது. முல்லைத்தீவு பொதுக்குடியிருப்பில் பெரும்பாலான பகுதிகள் வழமை போல இயங்க ஆரம்பித்துள்ளன. போக்குவரத்து சேவைகளும் இடம்பெற்று வருகின்றன. எனினும் சில பகுதிகளில் வியாபார நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. களுவாஞ்சிக்குடி பிரதேச வர்த்தகர்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளதுடன் அரசு நிறுவனங்கள் மற்றும் பாடசாலைகள் என்பன வழமை போல இடம்பெறுகின்றமையையும் அவதானிக்க முடிகின்றது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஒட்டுசுட்டான் முத்துஜெயன்கட்டு இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்தமை தொடர்பில் இரு விசேட போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன என போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் எஃப் ஜி வூட்லர் தெரிவித்தார்.
நேற்று கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் இதுவரையில் மூன்று ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் இருவர் கொள்ளையிடுவதற்கு ஒத்துழைப்புகளை வழங்கிய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்டு காயப்படுத்திய குற்றச்சாட்டில் மத்திய சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளார். முகாமிற்குள் உட்பிரவேசிக்க முயன்ற சிவில் பிரஜைகளிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே குறித்த ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறிருப்பினும் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை அடையாள அணிவகுப்பிற்கு உட்படுத்துவதற்கு நீதிமன்றத்திடம் அனுமதி கோரப்பட்டுள்ளது என்றார்.
ஒட்டுசுட்டான் முத்துஜெயன்கட்டு இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்த விவகாரத்தில் ஒருதலைபட்சமாக செயற்படுவதற்கு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நாம் முயற்சிக்கவில்லை என ராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். ராணுவ முகாமிற்குள் சில தரப்பினர் அனுமதியின்றி பிரவேசிக்க முற்பட்டமையே இந்த சம்பவத்துக்கான அடிப்படை காரணியாகும். இவ்வாறு உட்பிரவேசித்தவர்களில் ஒருவர் பிடிபட்ட நிலையில் அவர் அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். குறித்த நபர் தொடர்பில் இதற்கு முன்னரும், அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி இதே முகாமிற்குள் நுழைந்த பொருட்களை திருடியமை தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறிருப்பினும் இந்த தகவல் கிடைத்த பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைக்கமைய இந்த மரணத்துக்கும் ராணுவத்தினருக்கும் தொடர்பில்லை என தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரத்தில் ஒருதலைபட்சமாக செயற்படுவதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் முயற்சிக்கவில்லை. போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவோம் என்றார்.
தபால் ஊழியர்களின் பணி காரணமாக திருகோணமலை தோப்பூர் தபால் அலுவலகம் இன்று மூடப்பட்டு காணப்பட்டது.
இதனால் தபால் நிலையத்திற்கு சேவை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் சேவைகள் பெறாது ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றதை காண முடிந்தது. ஊழியர்கள் கடமையை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற உத்தரவுக்கு எதிர்ப்பு, மேலதிக வேலை நேர கொடுப்பனவு மற்றும் மேலதிக வேலை நேர கொடுப்பனவு வழங்கப்படுவதில் தாமதம் உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய தபால் பரிமாற்றத்தில் தொடங்கிய இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நாடு தழுவிய அளவில் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக இன்று அனைத்து தபால் செயற்பாடுகளும் பாதிக்கப்படும் என்று ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார்.
தபால் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது நியாயமற்றது என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார் தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தபால் தொழிற்சங்கங்கள் முன்வைத்துள்ள பத்தொன்பது கோரிக்கைகளில் பல ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளவையாகும். அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிராகவே இந்த வேலைநிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாண்டு அறுநூறு தபால் அதிகாரிகளை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய போட்டி பரீட்சைகளை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாண்டு சம்பளம் மற்றும் மேலதிக வேலை நேர கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ள வீதத்தை அடிப்படையாக கொண்டு அவதானித்தால் தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்படும் வேலைநிறுத்த போராட்டம் நியாயமற்றதாகும். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. அதற்கமைய குறிப்பிட்ட வழிமுறையொன்றுக்கு இணக்கம் காணப்பட்டு அவர்களால் கையெழுத்திடப்பட்ட கடிதம் ஒன்றும் எம்மிடம் உள்ளது. அதற்கமைய கைரேகை பதிவிற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அவ்வாறு இருக்கையில் தற்போதும் அதற்கும் எதிர்ப்பினை வெளியிட்டு வேலைநிறுத்தங்களில் ஈடுபடுவது நியாயமற்றது என்றார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை குறைக்கும் அரசாங்கத்தின் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஓய்வு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தினார்.
தற்போது சுமார் நானூற்று தொன்னூறு ஓய்வு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் உயிரிழந்த உறுப்பினர்களின் மனைவிமார்களும் இந்த ஓய்வூதியத்தை பெறுகின்றனர். இவர்களில் பலர் மிகவும் ஏழ்மையான நிலையில் வாழ்வதாகவும் அவர்களில் நான்கு முன்னணி கட்சித் தலைவர்களும் உள்ளதாகவும் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். அனைத்து மக்கள் பிரதிநிதிகளையும் திருடர்கள் அல்லது மோசடி செய்பவர்கள் என கருத முடியாது. சில முன்னாள் உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை உணவு மற்றும் மருந்து வாங்குவதற்கு பயன்படுத்துவதாகவும் இறுதி முடிவு எடுப்பதற்கு முன் அரசாங்கம் இந்த பிரச்சினைகளை கவனிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தற்போதுள்ள சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பின்னர் அடுத்த ஆண்டு முதல் ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். கிளிநொச்சி பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்தார். அரசியலமைப்பை கொண்டு வருவது ஒரு விரிவான செயல்முறை. அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதே எங்களது இலக்கு. மாகாண சபை தேர்தலை நடத்திய பிறகு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் குறித்த விரிவான அரசியல் திட்டத்தை தொடங்குவோம் என்றார்.
பிரதமர் ஹரணி அமரசூரிய ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சீனாவிற்கு விஜயம் செய்யவுள்ளார்.
தியான்ஜினில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உள்ளிட்ட உறுப்பு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார். மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களையும் அவர் சந்திக்கவுள்ளார். அமெரிக்கா இந்தியா உறவில் ஏற்பட்ட பதற்றங்கள் மற்றும் சீனா ரஷ்யா கூட்டணியில் வலுவடைதல் ஆகியவை இந்த மாநாட்டுக்கு கூடுதல் முக்கியத்துவத்தை ஏற்படுத்தியுள்ளன.
முத்தியன்கட்டு பகுதி குடும்பஸ்தரின் மரணம் குறித்து அரசாங்கம் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹம்பகா மாவட்ட வைத்தியர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தின் உண்மையை வெளிப்படுத்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கத்தோலிக்க சபைக்கும் நாட்டு மக்களுக்கும் தொடர்ச்சியாக வாக்குறுதி வழங்கியுள்ளார். குண்டு தாக்குதல் விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுத்த விசாரணைகளை அரசாங்கம் விசாரணை செய்ய வேண்டிய நிலை காணப்படுவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் தான் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்துள்ளோம். பிரதி பாதுகாப்பு அமைச்சரின் விடயதானங்கள் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்படாத காரணத்தால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர முடியாது என ஆளும் தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். ஜனாதிபதி வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் போது பாதுகாப்பு பதில் அமைச்சராக அருண ஜெயசேகர பதவி வகித்துள்ளார். ஆகவே இந்த விடயத்தில் அவரது விடயதானம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என்று ஆளும் தரப்பினரால் கூற முடியாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றைய தினம் பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முத்தையன்கட்டு பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தரின் மரணத்தை அடியொற்றியதாக இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த குடும்பஸ்தரின் மரணம் தொடர்பில் அரசாங்கம் நடுநிலையான முறையில் விசாரணை செய்து உண்மையை பகிரங்கப்படுத்த வேண்டும். யுத்தம் முடிவடைந்த பின்னரும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் அதிபாதுகாப்பு வலயமாக ராணுவத்தால் அடையாளப்படுத்தப்படுவது நாட்டின் நல்லிணக்கத்துக்கும் சகவாழ்வுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றார்.
செவனகல பகுதியில் உள்ள கருப்புகளு போதைராஜா ஏரியில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
உயிரிழந்த நபர் ஏரியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது குழியொன்றுக்குள் மூழ்கி உயிரிழந்துள்ளார். செவனகல பகுதியில் உள்ள மகாகம காலனியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் எம்பலப்பட்டி மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு கோட்டை மற்றும் மருதானை ரயில் நிலையங்களுக்கு இடையிலான ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளது.
இதன் காரணமாக பிரதான ரயில் பாதை மற்றும் கடலோர பாதையில் செல்லும் ரயில்கள் தாமதமாக இயக்கப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலியிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த எண் எட்டு மூன்று இரண்டு ஏழு ரயிலே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. இதேவேளை களுத்துறை தெற்கிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த ரயிலில் வாதுவ அருகே இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர மார்க்கத்திலான ரயில் சேவைக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.